நம்ம ஆளுங்க நரகாசுரனே ஆச்சரியப்படுற அளவுக்கு தீபாவளியை செலிப்ரேஷன் செமையாக பண்ணாங்க இல்லையா? அதில் நானும் ஒரு ஆள் தான். அவர் இருந்தால் கூட, அட பாவிங்களா, எந்த மனுஷையா நீங்கள்லாம், கந்து வட்டி கடன் வாங்கி கூட ஏன் இந்த வருஷத்தை இப்படி கோலாகலமாக கொண்டாடுறீங்க அப்படின்னு கேட்டிருப்பார் இல்லையா? தீபாவளிக்கு முத நாள் ஒரு சில அருவருப்பான காட்சிகள் என் கண்முன்னே வந்து சென்றது. தீபாவளி கூட்டத்தில் சில்லறை வியாபாரிகளிடம் நாம் ஏதாவது ஒரு பொருள் வாங்குவதற்காக சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்குவதற்கு நாம் போவோம். கண்டிப்பாக எல்லாருமே போய் தான் ஆகணும். அங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, நமக்கு அடுத்தடுத்து வர ஜெனரேஷன்லாம் ரொம்ப மோசமான பாதையில் பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருந்துச்சு. காவல்துறையில் அவங்க வேலையை ஆங்காங்கே ஒழுங்கான முறையில் பார்த்துட்டு தான் இருந்தாங்க. ஆனால் நான் கண்ட காட்சிகள், ஒரு சில காட்சிகள் மிகவும் மனசுக்கு கஷ்டமாக இருந்தது. அது என்னன்னா,